வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Thalapathy Kumaran. நீண்ட நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம சேனலில் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு போஸ்ட் வந்து நான் போட போகிறேன். ஆமாம், அதாவது என்ன போஸ்ட் போட போகிறேன் அப்படின்னா பொலிட்டிக்கல் அப்டேட் தான். பட் ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து நான் வந்து லைவில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வந்து நான் முடிவு எடுத்து லைவில் வந்து நான் போஸ்ட் போட போகிறேன். ஸோ இந்த வாரத்தோட பொலிட்டிக்கல் அப்டேட் வந்து நம்ம என்னென்னு பார்ப்போம். வழக்கம் போல் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருந்தாலும் குறிப்பிடத்தக்கவை மட்டும் நம்ம தமிழ்நாடு பொலிட்டிக்ஸில் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதும் ஓவரால் இந்தியா ரீஜியனில் வந்தும் நம்ம வந்து பார்த்துடலாம். இது பேஸ்டாக வந்து நம்ம TVK கட்சிக்கு என்ன ஒரு சாதக பாதகங்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய அடுத்த நகர்வு என்ன அப்படிங்கிறதும் நம்ம தெளிவாக வந்து இந்த லைவில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா வந்து மேஜர் இஷ்யூவாக இப்போ என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். மறுபடியும் போலீஸார் வந்து அவருடைய அப்பார்ட்மெண்ட்லேருந்து டேரெக்டாக வந்து உடச்சி அவரை வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவரை மட்டும் இல்லாமல் மாலதி, அப்புறம் வந்து அவங்க அவங்க கூட வேலை செய்கிற மற்றவங்களையும் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னு தகவல்கள் வந்து கிடைக்கிது. என்ன இஷ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு ஃபிலிம் மேக்கர், அதாவது ப்ரொடியூசர், அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டின் பேரில் வந்து ஜூன்லேயே வந்து அவங்க எஃப்ஐஆர் வந்து போட்டதாகவும் அதுக்கு ஆக்ஷன் வந்து இப்போ எடுக்கிறதாகவும் வந்து வட்டாரங்கள் வந்து சொல்லுது. என்ன கேஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து அந்த ஃபிலிமுக்கு வந்து ஃபிலிம் பற்றி பேசும்போது ஏதோ சம்திங் வந்து ரொம்ப பேடு பேடாக வந்து ஏதோ ட்ரக் மணியில் வந்து எடுத்திருக்காங்க, சம்திங் லைக் that வந்து ஒரு சொல்லி சொல்லி பேட் ப்ரொமோஷன் வந்து பண்ணதாகவும், அதுக்கு வந்து அந்த ப்ரொடியூசர் டைரக்டர் வந்து இவங்க ஆஃபீஸுக்கு போய் இந்த மாதிரி பண்ணாதீங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் இதனால் எங்களோட பிஸ்னஸ் ரொம்ப பாதிக்கப்படுது அப்படின்னு கேட்டுக்கிட்டதாகவும், அதுக்கு அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து மறுப்பு வேணால் நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் மறுத்துட்டீங்கன்னு வேணால் நான் சொல்கிறேன், ஆனால் வந்து வேறு எதுவும் வந்து எதிர்பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னதாகவும், இவர் வந்து இல்லை மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொன்னதாகவும், அதுக்கு வந்து அவங்க வந்து ப்ரொவோக் ஆகி எல்லோரும் சேர்ந்து இவங்களை அடித்து வெளியே துரத்துனதாகவும், அது மட்டும் இல்லாமல் கையில் இருந்த ஒரு லட்ச ரூபா பணத்தையும் வந்து பிடுங்கிட்டு அமிச்சதாகவும் வந்து கேஸ் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இதை இது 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 மேலே தான் வந்து போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்கன்றதை வந்து நம்மளால் தெளிவாக பார்க்க முடியுது. இது வந்து உண்மையாக நடந்திருக்க கூடுமா அப்படின்னா பழைய பொலிட் பல பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மேக்ஸிமம் வந்து இது நடந்திருக்கலாம், நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து இந்த சுச்சுவேஷனில் இது வந்து நடந்திருக்குமா அப்படிங்கிற கேள்வியை வந்து எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஜேர்னலிஸ்ட் வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக வந்து வாய்ஸ் அவுட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாரிதாஸ் அப்புறம் வந்து நிறைய பேர் சொல்லப்போனால் அவங்க எல்லாருமே வந்து அவர் வந்து மேபி தப்பு செஞ்சுருக்கலாம், பட் ஸ்டில் வந்து போலீஸோட நடவடிக்கை வந்து ரொம்ப சரியில்லை அப்படின்ற மாதிரி அவங்களோட கருத்துக்களை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்கன்றதை நம்மளால் பார்க்க முடியுது. இது வந்து இப்படியே வந்து எல்லாரையும் வந்து லைனாக வந்து எதிர்த்து பேசுகிற எல்லாத்தையுமே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக வந்து எலெக்ஷன் வரனால அவங்களுக்கு வந்து ஓட்டு பாதிக்கப்படக்கூடாதுன்னு ஆளுங்கட்சி வந்து போலீஸை வச்சு அரெஸ்ட் பண்ணுறாங்க, எல்லார் மேலேயும் இருக்கிற பழைய கேஸை வச்சு அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு எல்லா ஜேர்னலிஸ்ட் அப்புறம் வந்து பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் அப்புறம் வந்து எதிர்கட்சிகள்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இப்போ ரீசெண்டாக ஹாட் டாப்பிக்காக வந்து போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்டேட் அப்படின்னா வந்து செங்கோட்டையன் அவர் வந்து நம்ம கட்சியில் வந்து இணைஞ்சிட்டாருங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயந்தான். அவர் வந்து இப்போ அவருடைய பலத்தை வந்து காட்டுற விதமாக அவருடைய ஏரியாவில் வந்து ஒரு பெரிய மாநாடை வந்து கூட்ட போகிறாரு அப்படிங்கிற வந்து தகவல் வந்து வருது. அதாவது ஈரோடு அதை சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாஸில் வந்து எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பெரிய மாநாடாக வந்து அவர் வந்து கட்டமைக்க போகிறாரு அப்படின்றது வந்து தகவல்கள் வந்து நம்ம கட்சியிலேருந்து சொல்கிறாங்க. ஸோ இது சொன்ன மாதிரி இது கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா வந்து இந்த சைடு வந்து அந்த அந்த சைடு வந்து அவருக்கு வந்து செல்வாக்கு இருக்குது அப்படின்னு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். கோபிச்செட்டிப்பாளையம் அந்த சைடு வந்து அவருக்கு ரொம்பவே வந்து செல்வாக்கு வந்து அதிகம். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு பெல்ட் மாதிரி இருக்குது. ஸோ இந்த பெல்ட்டில் வந்து அவருக்கு இருக்கிற செல்வாக்கை அவர் வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காக வந்து இதை செய்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது எப்படியோ வந்து இது கண்டிப்பாக வந்து கட்சிக்கு எந்த ஒரு கட்சிக்குமே வந்து இந்த மாதிரி மாநாடு போடுறதுங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் வந்து நம்ம பார்க்க முடியும். அப்படிப்பட்ட வகையில் நம்மளோட கட்சிக்கும் வந்து இது ஒரு நல்ல விஷயமா தான் நம்ம வந்து பார்க்கணும். கண்டிப்பாக வந்து அந்த மாநாடு வந்து எல் எந்த மாநாடுமே வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நம்ம ப்ரைம் டைமில் வந்து நம்மளாக தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த மாநாடுமே வந்து ரொம்ப சிறப்பாக தான் இருக்க போகுது. ஏன்னா வந்து அது வந்து ரொம்ப எலெக்ஷனுக்கு வந்து நெருக்கமாக வந்து இருக்குங்கிறனால அது கண்டிப்பாக வந்து ப்ரைம் டைமில் தான் வந்து இருக்கும். எல்லோரும் இதை பற்றி கருத்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்க போகிறாங்கன்றது தான் வந்து இனிவரும் அடுத்த வரும் வாரங்களில் வந்து நம்ம வந்து தெளிவாக பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து என்ன பேசி இப்போ வந்து நிறைய இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணியில் வந்து அடுத்து என்னென்ன கட்சிகள் வந்து சேர போகிறாங்க அப்படின்னுலாம் வந்து பேச்சு போயிட்டுருக்கு.
நம்ம ஏற்கனவே தெளிவாக சொல்லிட்டோம், நம்ம வந்து தனித்தனியாக தனித்து தான் நிற்க போகிறோம். நம்ம தலைமையை ஏற்று யார் வந்து நம்ம கூட வந்து அணி சேர்றாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து உரிமைகளை வந்து கொடுப்போம், ஆட்சியிலும் வந்து பங்கு கொடுப்போம் அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் அதை நம்பி வந்து நம்மளை கடைசியில் வந்து யார் வந்து நம்ம கூட வந்து சேர்ந்து நம்ம தலைமையை ஏற்றுக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது நடக்குங்கிறது முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம். அது தவிர்த்து மற்ற எல்லாருமே வந்து சொன்ன மாதிரி இப்போ மற்ற கட்சிகள், இதர கட்சிகள் எல்லாமே வந்து அவங்களுடைய ஆப்ஷன்ஸ் வந்து வேல்யூ பண்ணிகிட்டு இருக்காங்கன்ற மாதிரி எல் எல்லாருமே வந்து பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் எல்லாம் வந்து பார்க்குறாங்க. இதில் குறிப்பாக சொல்லப்போனால் வந்து தேமுதிக, அப்புறம் வந்து பிஎம்கே இவங்கெல்லாம் வந்து வேல்யூ பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் டிடிவி தினகரன் அப்புறம் ஓபிஎஸ் அவர்களும் வந்து வேல்யூ பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டிடிவி டிடிவி தினகரன் அவர்கள் வந்து கண்டிப்பாக TVK நம்ம கட்சியில் வந்து கூட்டணி வை வைப்பார் அப்படின்னு வந்து பார்க்கப்படுது, அதுக்கு வந்து அதிக பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ் அவர்களுமே வந்து அந்த முடிவு எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து அதிகமாக இருக்குன்னு வந்து அவங்க வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து நம்ம நம்மளுக்கு வந்து கூட்டணி வந்து ஓரளவுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ரெடி ஆயிருங்கிறத நம்மளால் தெளிவாக பார்க்க முடியுது. அது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பலத்தை வந்து கொடுக்கும். அதே மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாமே நல்லபடியாக நடந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த தேர்தலில் கண்டிப்பாக நம்மளுடைய பலத்தை எல்லாத்துக்குமே வந்து காட்டுவோம். இப்போ வந்து எல்லா எல்லா கட்சிகளுமே வந்து சர்வே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சர்வேக்களும் வந்து என்னென்ன கசிய விடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரிசல்ட்ஸை TVK க்கு ஒரு கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பர்ஸ் வந்து கிடைக்க போகுது இந்த ஃபஸ்ட் எலெக்ஷன்லேயே. அது மட்டும் இல்லாமல் நல்லா சாலிடான ஒரு ஓட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக வந்து இருக்குது. அதை வந்து குறைச்சி மதி மதிப்பிடக்கூடாதுன்னு எல்லா சர்வே எடுக்கிற எல்லா கட்சிகளுக்குமே வந்து தெரிஞ்சிட்டதாக வந்து நம்ம அந்த ரிசல்ட்ஸை வச்சு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இது வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ரொம்ப தெளிவாக வந்து பார்க்க முடியும். ஸோ இதனாலேயே வந்து கண்டிப்பாக நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து கண்டிப்பாக தைரியமாக நம்ம வந்து இதை வந்து ஃபேஸ் பண்ணலாம். என்ன எது வந்தாலும் எதிர்கொண்டு நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுவோம். அதுக்கான நல்ல பலன் வந்து நம்மளுக்கு மக்கள் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக இந்த சர்வேவோட ரிசல்ட்ஸ் வந்து பிரதிபலிக்குது. இது வந்து நம்ம எடுத்த சர்வே கிடையாது. இது வந்து எதிர்கட்சிகள் அப்புறம் வந்து ஆளுங்கட்சி சைட்லேருந்து நிறைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இதெல்லாம் அவங்களே எடுத்த சர்வே. அதில் வந்து கண்டிப்பாக வந்து அவங்க பொய் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மின்னு நான் வந்து எதிர்பார்க்குறேன். ஏன் அப்படின்னா வந்து கண்டிப்பாக நிறைய செலவு பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து எக்ஸாக்டாக வந்து எது வந்து ஒர்க் அவுட் ஆகுது களத்தில் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து எலெக்ஷன்ஸ் வந்து சொன்ன மாதிரி வந்து அப்போ தான் வந்து நம்ம ஜெயிக்க முடியும். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா சும்மா வந்து பொய் சொல்ல மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அது உண்மையானதான் வந்து இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய கருத்தாக வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இது எப்படியோ இந்த வாரத்துக்கான ஒரு கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான அப்டேட்ஸ் வந்து இதுதான். இதே மாதிரி நான் ஒவ்வொரு வாரமும் வந்து உங்களுக்கு லைவில் வந்து நான் வந்து நம்ம கட்சியினை பற்றின அப்டேட்ஸும் நம்ம அரசியல் களத்தோட அப்டேட்ஸும் வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செஞ்சுக்காங்க. உங்களோட சப்போர்ட் நம்ம சேனலுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். நன்றி, வணக்கம்.